மாநில தலைவர் அண்ணாமலை ஆலங்குளம் வருகையை ஒட்டி பாஜக முக்கிய நிர்வாகிகள் இன்று ஆய்வு. தமிழகம் முழுவதும் பிரச்சார சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வரும் பாஜக மாநில தலைவர் திரு அண்ணாமலை ஆலங்குளம் காவல் நிலையம் அருகே தொடங்கி மலைக்கோவில் வரை சுமார் ஒன்றரை கிலோமீட்டர் தூரம் அவர் நடைபயணம் மேற்கொள்ள உள்ளார். இதைத் தொடர்ந்து பாஜக நிர்வாகிகளை அவர் சந்திக்கின்றார். பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை ஆலங்குளம் வருகையை ஒட்டி அதற்கான ஏற்பாடுகள் குறித்தும் பிரச்சார நடைபயணம் திட்டம் தொடர்பாக பாஜக விளையாட்டு மேம்பாட்டு பிரிவின் மாநில தலைவர் அமர்நாத் பிரசாத் ரெட்டி, மாநில துணைத் தலைவர் நரேந்திரன் ஆகியோர் இன்று ஆலங்குளம் வருகை தந்து ஆய்வு மேற்கொண்டனர். ஆலங்குளம் வருகை தந்த மாநில நிர்வாகிகளை தென்காசி மாவட்ட பொதுச் செயலாளர் அருள் செல்வன், பாலகுருநாதன், மாவட்ட பொருளாளர் பாலகிருஷ்ணன், தென்காசி மாவட்ட துணைத் தலைவர் கவுன்சிலர் விஜிஎஸ் கணேசன், மாவட்ட செயலாளர் லிங்கவேல் ராஜா, மாவட்ட செயலாளர் கண்ணன் என்ற மாடசாமி, மோகன் கந்தசாமி ஆகியோர் சால்வை அணிவித்து வரவேற்றனர். இந்த நிகழ்வில் பாஜக நிர்வாகிகள் சுபித், சிவா உட்பட பலர் கலந்து கொண்டனர்.